வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் இயற்கணிதத்தில் வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிறதுல ஏ மற்றும் பியின் மதிப்பு காண்க. பயிற்சி 3.8ல் 2ல் 1வது கணக்கு பார்க்க போகிறோம். 4x power 4 minus 12x cube plus 37x square plus bx plus a. படி இறங்கு வரிசையில் இருக்கான்னு பாருங்கள். X power 4 x cube x square x number கரெக்டாக இருக்கா? அப்போ 4 எழுதிக்கலாம், மைனஸ் 12 எழுதிக்கலாம், ப்ளஸ் 37 எழுதிக்கலாம், ப்ளஸ் பி எழுதிக்கலாம், ப்ளஸ் ஏ எழுதிக்கலாம். எழுதிருக்கானான்னு பாருங்கள். கடைசியிலேருந்து ரெண்டு ரெண்டாக பிரிச்சுக்கணும். ஓகேவாப்பா? இப்போ 4 எதோட வர்க்கம்? 2 2 4, 2 2 4 போட்டாச்சு. குறியதை மாற்றியாச்சு. 4ல் 4 போனால் 0. அடுத்தது அப்படியே பேரா இறக்கிக்கிங்க. இந்த ரெண்டு ரெண்டால் பெருக்குங்க. 2 2 4. 4 பார்த்தோன்னே இங்கே பாருங்கள் குறி இங்கே என்ன இருக்குது? மைனஸ் சிம்பிள் இருக்கா? உடனே மைனஸை போட்டுருங்க. 4 இதால் பெருக்குனா 12, 3ஆல். அப்போ மைனஸ் 3. இந்த மைனஸ் 3 தூக்கி அப்படியே இங்கே போட்டுருங்க. ஓகேவா? இந்த மைனஸ் 3ஆல் இந்த நம்பரை பெருக்குங்க பார்ப்போம். 4 3 மைனஸ் 12. ஏன்னா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். 4 3 12. Okay, minus into minus plus. 3 3 9. குறிய மாற்றுவோமா? மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடும், இந்த ப்ளஸ் மைனஸாக மாறிடும். அப்போ பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். 37ல் 9 போயிடுச்சுன்னா ப்ளஸ் 28. இந்த பி அப்படியே இறக்கிடுங்க பார்ப்போம். பிஏயும் ஏயும் அப்படியே ஜோடி ஜோடியாக இறக்கிடுங்க. ஓகேவா? அப்படியே இங்கே வாங்க பார்ப்போம். இந்த 4 அப்படியே இருக்குது, இந்த மைனஸ் சிம்பிள் அப்படியே இருக்குது. 3 எதால் பெருக்கணும்? 2ஆல். 3 2 6. ஒன்று இங்கே பார்க்கணும்னு சொன்னா இங்கே ப்ளஸ் சிம்பிள் இருக்கா? ஒன்று இங்கே என்ன பண்ணணும்? ப்ளஸ்ஸு. 4 எதால் பெருக்குனா 28. 7 4 28. அப்போ இங்கே என்ன போட்டிருக்கேன்? ப்ளஸ் 7. இங்கே ப்ளஸ் 7 போட்டால் என்ன பண்ணணும்? மேலேயும் ப்ளஸ் 7 போடணும். இந்த ப்ளஸ் 7ஆல் இந்த 3 நம்பரையும் பெருக்கணும். ஓகேவாம்மா? ப்ளஸ் 7ஆல் முறுக்கணுமா பெருக்கணுமா? 7 4 28. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். 6 7 42. Plus into plus plus 7 7 49. இது ரெண்டும் கேன்சல் ஆகிடும். பி ப்ளஸ் 42. ஏன்னா குறியை மாற்றிருக்கோம்ல, அப்போ வந்து என்ன ஆயிடுது? பி ப்ளஸ் 42ன்னு ஆகிடும். இப்போ b plus 42 is equal to 0. Plus 42 அந்த சைடு போகும்போது மைனஸ் 42. ஏ மைனஸ் 49 is equal to 0. Minus 49 சமக்குறிக்கு அப்புறம் போனுச்சுன்னா என்ன ஆகிடும்? ப்ளஸ் 49. அப்போ ஏவோட வேல்யூ பியோட வேல்யூ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஏ 49, பி மைனஸ் 42. இது ஃபுல்லாக கரெக்டாக போட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு 5 மார்க் கன்ஃபார்மாக. Thank you students.